என் மக, அதாவது உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும். ரூபாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் இங்கே வந்து நிற்க.
நான் என்ன சொல்லணும்னு நினச்சனோ அப்படியே சொல்கிறாரு.
போ, போய் ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி முடி.
ரொம்ப நன்றிண்ணா.
இல்லை, இந்த தம்மா துண்டு விஷயத்துக்கு ஏன்ல தயங்குற? இல்லை, வாயை திறந்து கேட்க வேண்டியதான்ல. என் மக கல்யாணத்துக்கு என்னைய கூப்பிடுவேல்ல?
என்னண்ணா இப்படி கேட்டுட்டீங்க, உங்களை கூப்பிடாமலையா?
ஓ, ஆகிற வேலையெல்லாம் பாருல.
இந்த கோலம் வந்து 7.7 வருஷம். இதை இப்படி தான் போடணும்.
இதெல்லாம் ஏம்மா என்கிட்ட சொல்கிற?